செவிவழி கதை கேட்க வந்திருக்கும் அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ezhilanbu audio novels சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் rj priyamohan. கதை கேட்போம், காதுகளுக்கு இனிமை சேர்ப்போம். இந்த ஆடியோ நாவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலில் தொடர்ந்து கதைகளை கேட்டு மகிழ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூடவே பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. இப்போ கதை கேட்கலாம் வாங்க.
எழிலன்புவின் யுத்தம் செய்தாய் என்னுள்ளே, அத்தியாயம் இருபது. கீர்த்தனா, இப்ப என்ன நடந்துச்சுன்னு சொல்ல போறியா இல்லையா என்று அதட்டினான் மணிவர்மன். நான் தான் ஒண்ணும் நடக்கலன்னு சொன்னேனே என்று முகத்தை தூக்கி வைத்துக் கொண்டு சொன்ன மனைவியை நம்பாமல் பார்த்தான். பின்னே மாலை வீட்டிற்கு செல்லலாம் என்று முடிவெடுத்த பெண் இப்போது உடனே செல்லலாம் என்று பிடிவாதம் பிடித்தால் என்ன நினைப்பான்? ஒன்னும் நடக்கலனா எதுக்கு இப்போ வீட்டுக்கு போகணும்னு சொல்ற என்று கேட்டவனுக்கு அவள் எந்த பதிலும் சொல்லாமல் இருக்க, கேட்டா பதில் சொல்லணும் கீர்த்தனா என்றான் கண்டிப்புடன். முதல் முறையாக கணவன் காட்டிய கண்டிப்பில் அவள் கண்கள் கலங்க ஆரம்பிக்க உதடுகள் துடிக்க அவனை பார்த்தாள். அவளை அப்படி பார்த்ததும் அவனுக்கு உருகி போக, இங்க வா என்று படுக்கையில் அமர்ந்திருந்தவன் நின்று கொண்டிருந்தவளை கை நீட்டி அழைத்தான். அவன் கையை அவள் பற்றிக் கொள்ள அவளை இழுத்து தன் அருகே அமர வைத்து அவளின் நாடியில் கை வைத்து முகத்தை நிமிர்த்தி தன்னை பார்க்க வைத்தவன், என்னாச்சு என்றவள் கண்களை ஊடுருவி பார்த்தபடி கேட்டான். அவன் கண்களை அவளால் சந்திக்க முடியவில்லை. அவளின் அக்கா பேசிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அவளை உடைத்து போட்டிருந்தன. வலிக்க வலிக்க பேசுபவள்தான் மீனா. கீர்த்தனாவும் பதிலுக்கு பதில் திருப்பிக் கொடுத்து விடுபவள்தான். ஆனால் அவள் சொன்ன வாளா வெட்டி என்ற வார்த்தை கீர்த்தனாவை வாயடைக்க வைத்திருந்தது. அந்த நினைவில் உழன்று கொண்டிருந்தவளுக்கு இப்போது அங்கிருந்து சென்று விட்டால் போதும் என்பது போலத்தான் இருந்ததே தவிர வேறு எதுவும் சிந்திக்க முடியவில்லை. கீர்த்தனா, தனா என்றவள் கன்னத்தை லேசாக தட்டி அவளின் சிந்தனையை கலைத்தவன், என்னாச்சு உனக்கு? ஏன் இப்படி இருக்க? யாரும் உன்னை எதுவும் சொன்னாங்களா என்று பொறுமையாக விசாரித்தான். எனக்கு முதல்ல இங்கிருந்து போகணும், வாங்க என்று பிடிவாதமாக சொன்னவள் படுக்கையை விட்டு இறங்கி அவனையும் இழுத்தாள். கீர்த்தனா குரலை உயர்த்தாமல் கண்டிப்புடன் அதட்டினான். சாப்பிட்டது கிளம்பலாம் தானே பிளானு, இப்ப ஏன் இங்க இருக்கணும்னு சொல்றீங்க என்று கீர்த்தனா கண்ணீருடன் கேட்க, இது உன்னோட பிறந்த வீடு கீர்த்தனா, நீ எனக்காக உடனே கிளம்புவோன்னு சொன்ன, நான் உனக்காக ஈவினிங் வரைக்கும் இங்க இருக்கலாம்னு சொல்லியிருக்கேன் என்றான். எனக்காக தானே இருக்கலாம்னு சொன்னீங்க, இப்ப நான் தானே கிளம்புவோன்னு சொல்றேன், அப்ப கிளம்ப வேண்டியது தானே என்றாள் வீம்பாக. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி ஈவினிங் தான் கிளம்புவோன்னு சொன்னதுக்கு எனக்கு பரிசெல்லாம் கொடுத்தவ இப்ப ஏன் மாத்தி பேசுற? முதல்ல அதுக்கு பதில் சொல்லு, நம்ம கிளம்புவோம் என்றான். அவள் வாயால் அதை எப்படி சொல்வாள்? உதட்டை கடித்து கொண்டு அவள் அமைதியாக இருக்க, மறுவீட்டு விருந்துக்கு ஒரு நாளாவது இங்க தங்கறதா முறைன்னு அம்மா சொன்னாங்க. ஆனா நம்மளால இங்க தங்க முடியாது. கொஞ்ச நேரம் இங்க நாம இருக்கிற சந்தோஷத்தையாவது உன்னோட பெத்தவங்களுக்கு கொடுப்போம்னு நினைச்சு பார்க்காம ஏன் இப்படி பண்ற கீர்த்தனா என கேட்டதற்கும் அவள் அதே அமைதியை சுமந்து நின்றாள்.
சோ என்கிட்ட எதுவோ மறைக்கிற. உன்னோட அக்கா என்ன சொன்னாங்க என்றவன் அடுத்த கேள்வி கூர்மையுடன் வர விழுக்கென்று தலையை நிமிர்த்தி பார்த்தாள் கீர்த்தனா. அப்போ அதான் இல்லையா? அவள் கண்களை ஊடுருவி பார்த்து கேட்டவனை பார்த்து எச்சில் விழுங்கினாள். அதுவும் என்னை பத்தி தான் ஏதோ பேசியிருக்காங்க, அதான் இப்படி பிஹேவ் பண்றியா? அப்படி என்னை பத்தி என்ன சொன்னாங்க என்று கேட்டான். இல்ல, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, வேகமாக மறுத்தாள் கீர்த்தனா. உனக்கு பொய் சொல்ல வரல கீர்த்தனா என்றதும் கப்பென்று வாயை மூடிக்கொண்டாள். அப்ப நீ சொல்ல மாட்ட, நானே கதிர்கிட்ட பேசுறேன். உங்க மனைவி ஏன் என் மனைவி அழ வச்சாங்கன்னு கேக்குறேன் என்றான். இல்ல வேண்டாம், தேவையில்லாம பிரச்சனை ஆகும் என்று பதறினாள். இருக்கிறோம்னு சொல்லிட்டு இப்ப கிளம்புனா மட்டும் பிரச்சனை வராது நான் நினைக்கிறேன் என்று கேட்டதும் தளர்ந்து படுக்கையில் அமர்ந்தாள். அவள் அருகில் நகர்ந்து தன்னோடு அணைத்துக் கொண்டவன், என்னம்மா என மென்மையாய் கேட்டதும் அவன் மார்பில் முகத்தை புதைத்துக் கொண்டு கண்ணீர் விட்டவளிடம் மெல்ல பேச்சு கொடுத்து அவளையும் பேச வைத்து மீனா என்ன சொன்னாள் என்பதை அறிந்து கொண்டான். விஷயம் தெரிந்ததும் அவன் முகம் கோபத்தில் சிவந்தது. மனைவியை தன்னிடமிருந்து வெடுக்கென்று பிரித்தவன், நான் என்ன உன் கூட வாழாம உன்னை வெட்டியா விட போறேன் என்று கோபத்துடன் கேட்டவனை அதிர்ந்து பார்த்தாள் கீர்த்தனா. என்ன முழிக்கிற? வாளா வெட்டினா அதுதான் அர்த்தம். அர்த்தம் புரியாம உன் அக்கா தான் உளறி வச்சாங்கன்னா நீயும் அதை நினைச்சிட்டு அழுதுட்டு இருக்க. ஏன் ஆம்பளைங்க யாருமே கல்யாணத்துக்கு பிறகு வேலைக்காக பிரிஞ்சு இருக்கிறது இல்லையா? எத்தனை பேர் குடும்பத்துக்காக பொண்டாட்டி புள்ள பெத்தவங்களை விட்டு வெளிநாட்டுல வருஷ கணக்கா வேலை பாக்குறாங்க. அவங்கெல்லாம் போன்லயே குடும்பம் நடத்துறது இல்லையா? மிலிட்ரிக்காரன் பொழப்பு இப்படித்தான் இருக்கும்னு தெரிஞ்சுதானே என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்ட. அப்புறம் யாரோ ஒரு சொல் சொன்னதுக்காக அழுதுகிட்டு இருக்க. உன் அக்கா மட்டும் இல்ல, இன்னும் ஊர்ல பலர் வாய்க்கு வந்தபடி இப்படித்தான் பேசுவாங்க. அதெல்லாம் காதுல வாங்கிட்டு காலமெல்லாம் அழ போறியா? அப்படி நீ அழுதா நம்ம கல்யாணத்துக்கு என்ன அர்த்தம் இருக்கும்னு நினைக்கிற என்று கேட்டவனை அலங்க மலங்க பார்த்தாள். பதில் சொல்லு, இப்படி அழுகிறதுக்கு தான் என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டியா என்று கேட்க இல்லை என்று தலையசைத்தவள் கன்னம் தொட்ட கண்ணீரை துடைத்துக் கொண்டாள். இப்ப கண்ணீரை துடைக்கிறது முக்கியம் இல்ல கீர்த்தனா, எப்பவும் வீணா கண்ணீர் விடாம இருக்கணும், அதான் முக்கியம். அதுவும் மூணாவது மனுஷங்க பேச்சுக்கு ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சா நம்ம வாழ்க்கை நம்ம கையில இல்லாம போகும். நம்ம வாழ்க்கை இப்பதான் ஆரம்பிச்சிருக்கு, இனி வாழ்க்கையில நிறைய பார்க்க வேண்டியது வரும். இந்த சின்ன விஷயத்துக்கே உடஞ்சு போனா பெரிய விஷயத்தெல்லாம் எப்படி சமாளிப்ப? இல்ல சமாளிக்க முடியாம அப்பவும் இப்படித்தான் உட்காந்து அழுவியா? நீ இப்படி அழுதா எப்படி என்னால நிம்மதியா என்னோட வேலையை பார்க்க முடியும் என்று கேட்டான். இல்ல இல்ல, இனி அழமாட்டேன். இன்னைக்குதான் கொஞ்சம் என்னையும் மீறி அழுதுட்டேன், இனி இப்படி நடக்காது, நீங்க கவலைப்படாதீங்க என்று மனைவியை நம்பாமல் பார்த்தான். நம்புங்க மாம்ஸ், கண்டிப்பா அழமாட்டேன், தைரியமா இருப்பேன் என்றாள் உதட்டில் ஒட்ட வைத்த புன்னகையுடன். உன்னோட சிரிப்பு ரொம்ப அழகா இருக்கு, அதை எப்பவும் அடுத்தவங்களுக்காக விட்டு கொடுத்துறாத என்றவன் அவள் இதழில் தன் அதரங்களை பொருத்த கண்களை இறுக மூடி ஏற்றுக்கொண்டாள் கீர்த்தனா. சிறிது நேரத்திற்கு பிறகு முகத்தை கழுவிவிட்டு அன்னையிடம் சென்று பேச ஆரம்பித்தாள். வெகு நேரம் அங்கேயே இருக்காமல் நான்கு மணி அளவில் எல்லாம் கிளம்புவதாக சொல்லி காஃபி சிற்றுண்டியை முடித்துக்கொண்டு தங்கள் வீட்டிற்கு கிளம்பியும் விட்டனர். மீனாவை தவிர மற்றவர்களிடம் முறையாக சொல்லிக்கொண்டே கிளம்பினர். கணவனிடம் பேசிவிட்ட பிறகு சற்று மனம் தெளிந்த கீர்த்தனாவும் மீனா பேசியதை வேறு யாரிடமும் சொல்லிக் கொள்ளவும் இல்லை.
மறுநாள் இரவு ஏழு மணிக்கு மேல் மணிவர்மனுக்கு ரயில் என்பதால் மாலையே சேலம் கிளம்பி விடுவான். அதனால் அன்றைய இரவு புதுமண தம்பதிகளுக்கு தனிமை கொடுக்க நினைத்து இரவு உணவை சீக்கிரமே முடித்துவிட்டு அவன் குடும்பத்தினர் அவரவர் அறைக்கு விரைவிலேயே சென்று முடங்கிக் கொண்டனர். கணவனுடன் அறைக்குள் வந்த கீர்த்தனாவின் மனம் முழுவதும் தவிப்பாட்கொண்டிருந்தது. நாளை இந்நேரம் கணவன் தன் அருகில் இருக்க மாட்டான், இதே அறையில் தான் தனியாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைக்கும் போதே அழுகை வரும் போல் இருந்தது. அழுதால் எங்கே கணவன் திட்டுவானோ என்று நினைத்து பல்லை கடித்து தன்னை அவள் அடக்கிக் கொண்டிருந்த நேரத்தில் அவளை அழைத்து சென்று படுக்கையில் அமர வைத்த மணிவர்மன் ஒன்றும் பேசாமல் அவளை அணைத்துக் கொண்டான். கடந்த இரு நாட்களும் இல்லாத அளவில் அவனின் அணைப்பில் இறுக்கத்தை உணர்ந்தவள் மாம்ஸ் என்ற ஆச்சரியத்துடன் அவனை நிமிர்ந்து பார்க்க முயன்றாள். ஆனால் அவள் முயற்சியை முறியடிப்பது போல அவனின் ஆக்கிரமிப்பு மனைவியின் மீது நொடிக்கு நொடி கூட வேறு எதையும் சிந்திக்க முடியாமல் கணவனின் ஆக்கிரமிப்பிற்கு அடிபணிந்து போனாள். மணித்துளிகளை கடந்த நேரத்தில் கணவனின் கைகளுக்குள் முற்றிலும் களைத்து போயிருந்தாள் கீர்த்தனா. மனைவியின் நெற்றியில் இதழ் பதித்த மணிவர்மன், ஐயோ ஓகேதானா என்று மென்மையாக கேட்டான். உம் என்று கண்களை மூடிக்கொண்டே அவள் முனக, ஏ தனா இங்க பாரு என்றவள் கன்னத்தில் மெல்ல தட்டி அழைத்தான். இமைகளை மெல்ல பிரித்து பார்த்தவளின் கண்கள் மோகனத்தை பிரதிபலித்துக் கொண்டிருந்தது. உடல் களைத்திருந்த நிலையிலும் அவள் கண்கள் பிரதிபலித்த உணர்வை உள்வாங்கிக் கொண்டவன், வலிக்குதா என்று காதினோரம் குனிந்து மெல்ல கேட்டான். அவன் தாடையில் இருந்த தழும்பு அவள் உதட்டின் அருகில் இருக்க பதில் சொல்லாமல் அதில் தன் உதட்டை அழுத்தினாள். அவனின் முறுக்கேறிய உடல் கூசி சிலிர்க்க அதை உணர்ந்தவள் மென் புன்னகையுடன் தன் அடுத்த ஒற்றுதலை அவன் நெற்றி தழும்பிலிட்டாள். தனா என்று முனகியவன் அவள் இடையை அழுத்தி பிடித்து, எங்கேயும் கூட தழும்பு இருக்குடி என்று தன் உதட்டை சுட்டி காட்டினான். அங்க எப்படி? அவள் புரியாமல் முழிக்க அவன் கண்களில் தெரிந்த குறும்பில் போலியாக கணவனை முறைத்தாள். ஏ நல்லா பாரு, வரி வரியா எத்தனை தழும்பு இருக்கு தெரியுமா என்று தன் உதட்டை அவள் இதழ் அருகில் கொண்டு செல்ல அவன் பொய் சொல்கிறான் என்று அறிந்தே இல்லாத தழும்பை அவள் உதடுகள் ஸ்பரிசித்தன. பொழுது விடியும் வரை கணவனும் மனைவியும் தங்களுக்கான பொழுதில் கட்டுண்டு போயிருந்தனர். மாம்ஸ் மெல்ல அழைத்தாள் கீர்த்தனா. சொல்லுமா. தன் தோள் வளைவில் இருந்தவளின் முகம் பார்த்தான். நீங்களும் என்ன மிஸ் பண்ணுவீங்க தானே? அவள் முணுமுணுப்பாய் கேட்க லேசான புன் சிரிப்புடன் அவளை பார்த்தவன், மணி அஞ்சாச்சு, ரொம்ப சோர்ந்து போயிருக்க, கொஞ்ச நேரம் தூங்கு என்றான். முதல்ல நான் கேட்டதுக்கு பதில் சொல்லுங்க, மிஸ் பண்ணுவீங்க தானே என்று பிடிவாதமாக கேட்டாள். அவள் மூக்கு நுனியை சுண்டி விட்டவன், நீ என்ன நினைக்கிற என்று கேட்டான். நைட்டே புரிஞ்சுது நமட்டு சிரிப்புடன் சொன்னவள், ஆனாலும் நீங்க சொன்னா என்னவா என்று சடைவாக கேட்டாள். அவன் சன்னமாக சிரிக்க மாம்ஸ் என்று சினுங்கினாள்.
பதில் சொல்லனா அப்புறம் நான் என்னை விட்டு பிரிஞ்சிருக்கிறதுல உங்களுக்கு சந்தோஷம்னு நினைச்சுப்பேன். விரல் நீட்டி எச்சரித்தாள். அவள் விரலை மடக்கி பிடித்தவன், சின்ன புள்ள மாதிரி பிஹேவ் பண்ணாதடி என்று அதட்டி விட்டு எழுந்து குளியல் அறைக்குள் புகுந்து கொண்டான். அலங்கார வார்த்தைகள் இல்லாமல் பேசுவதுதான் அவன் இயல்பு என்று அவளுக்கு புரிந்தாலும் அவளின் மனம் கணவனிடம் இன்னும் எதிர்பார்த்தது. பெண்ணின் மனம் அப்படித்தான். சில விஷயங்களை கணவன் தன்னிடம் வெளிப்படையாக பேச வேண்டும் என்று எதிர்பார்க்கும். அது புரிந்தாலும் புரியாதது போல அதை மட்டும் பேசிவிடவே மாட்டார்கள் இந்த கணவன்மார்கள். அது இன்னும் புரியாமல் புதுமண பெண்ணாய் சுணக்கம் கொண்டாள் கீர்த்தனா. அலங்கார வார்த்தைகள் இல்லையே தவிர அவளைப் போலவே கணவனும் தன்னை தேடுகிறான், பிரிவை நினைத்து தவிக்கிறான் என்பதை இரவு முழுவதும் அவன் நடந்து கொண்டதை வைத்து புரிய வைத்திருந்தான். ஆனால் அந்த புரிதல் மட்டும் பெண்ணவளுக்கு போதவில்லை என்று தான் சொல்ல வேண்டும். சிறிது நேரத்தில் குளித்துவிட்டு வந்த மணிவர்மன் இன்னும் மனைவி விழித்துக் கொண்டிருப்பதை பார்த்து அருகே வந்தான். தூங்கலையா நீ என்று கேட்டவனை தலை முதல் கால் வரை ஆராய்ச்சியாய் பார்த்தவள், குளிச்சுட்டு எங்க கிளம்பிட்டீங்க என்று கேட்டாள். ம், என் பொண்டாட்டிக்கு காஃபி போட என்று சொன்னவனை முறைத்தாள். இப்ப எதுக்கு என்ன நக்கல் அடிச்சிட்டு இருக்கீங்க? எங்கேன்னு கேட்டா சொல்ல வேண்டியது தானே என்று கேட்டாள். பக்கா பொண்டாட்டியா மாறிட்டடி என்று கேலியாக சொன்னவன், ஃப்ரெண்ட்ஸை பார்க்க போறேன், பார்த்துட்டு கொஞ்ச நேரத்துல வரேன், நீ அது வரைக்கும் தூங்கிட்டு என்றான். இந்த நேரமா ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போறீங்க? அவள் மணியை பார்க்க ஐந்தரையாகி இருந்தது. ம், சிவகுரு ஸ்கூல் வேன் ஓட்ட ஆறு மணி கிளம்பிடுவான். அப்படியே நந்தனும் பொன்வேலனும் வரேன்னு சொல்லியிருக்காங்க. அவங்கள பார்த்து நீ கிளம்புறத சொல்லிட்டு வரேன் என்றான். உங்களுக்கும் தானே டயர்டா இருக்கும், நீங்க ரெஸ்ட் எடுக்கவே இல்லையே என கேட்டாள். எனக்கு முழிச்சிருந்து பழக்கம்தான், போயிட்டு வரேன். அவள் கன்னத்தை தட்டிவிட்டு கிளம்பினான். நண்பர்களை பார்த்து பேசிவிட்டு அவன் திரும்பி வந்தபோது கண்ணாடியின் முன் நின்று ஈரத்தலையை உலர்த்தி கொண்டிருந்தாள் கீர்த்தனா. என்னத்தனா தூங்கவே இல்லை போல, குளிச்சுட்டு நிக்கிற என்று வியந்து கேட்டான். நீங்க ஊருக்கு போன பிறகு நான் தனியா தூங்கிட்டே தானே இருக்க போறேன், எனக்கு முழுக்க நான் உங்க கூடவே தான் இருக்கணும் என்று எதிர்பார்ப்புடன் சொன்னவளை நெருங்கி அணைத்து கொண்டான். நீ இப்படி இருக்க வேண்டும், அப்படி இருக்க வேண்டும், இப்படி நீ எதிர்பார்ப்பு வைத்துக் கொள்ளக்கூடாது என்று அவன் எதுவும் சொல்லவில்லை. மனைவியின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்பவன் போல அன்று கிளம்பும் வரை அவளுடன் இருப்பது போலவே பார்த்து கொண்டான். அவன் கிளம்பும் போது அழுதுவிடக்கூடாது என்றே தன்னை இயல்பாக இருப்பது போல காட்டிக்கொண்டாள் கீர்த்தனா. அழுதால் எங்கே பக்குவம் இல்லை என்று சொல்லிவிடுவானோ என்றே தன்னை கட்டுப்படுத்திக் கொண்டாள். ஆனால் அடிக்கடி கணவன் முகத்தையும் பார்த்து கொண்டாள், அவன் எதுவும் வருந்துகிறானா என்று. ஆனால் அவன் முகத்தில் எந்த மாற்றமும் இல்லை. எப்போதும் போல இயல்பாகவே இருந்தது அவன் முகம். என்னை பிரியும் வருத்தம் இவரிடம் கொஞ்சமாவது இருக்கிறதா என்று தனக்குள் புலம்பிக் கொள்ளத்தான் முடிந்தது அவளால். அவர்களின் திருமணத்திற்கு விடுமுறை எடுத்திருந்ததால் இப்போது விடுமுறை எடுக்க முடியாமல் போக மாலை விரைவில் வருவதாக சொல்லிவிட்டு மகேஸ்வரனும் இந்துமதியும் வேலைக்கு சென்றிருந்தனர். வழக்கமாக பகலில் வெளியே சென்று விட்டு வரும் உலகநாதன் அன்று வீட்டிலேயே இருக்க இளைய மகனுக்கு பிடித்ததாக பார்த்து பார்த்து சமைத்துக் கொண்டிருந்தார் கோகிலா. மாமியாருக்கு உதவியாக இருந்த கீர்த்தனா கோகிலா வேலை செய்து கொண்டே அடிக்கடி கண்களை துடைத்துக் கொள்வதை பார்த்து, அத்த என்னாச்சு, அழறீங்களா என்று கேட்டாள். ஒண்ணுமில்லம்மா, என்று கோகிலா மருமகளை பார்த்து லேசாக புன்னகைத்தாலும் அவரின் கண்களில் கண்ணீர் தேங்கித்தான் நின்றிருந்தது. அத்த என்று கீர்த்தனா அவர் தோளை ஆறுதலாக பற்றினாள். எனக்கு ஒண்ணும் இல்லம்மா, நீ சத்தமா பேசாத. நான் அழுறது தெரிஞ்சா வர்மா என்னை திட்டுவான். அவன் ஊருக்கு கிளம்பும் போது அழுதாலே பிடிக்காது. வர்மா சின்ன வயசுல என் கைக்குள்ளேயே சுத்தி சுத்தி வருவான். எப்பவும் அம்மா முந்திய புடிச்சுக்கிட்டு சுத்துற பையன்னு அவனோட அப்பா கூட கேலி பண்ணுவாரு. அப்படிப்பட்டவன் வளர்ந்து ஆளாகி மிலிட்ரிக்கு போவேன்னு சொன்னதும் எங்களை விட்டு எப்படி இருக்க போறானாலும் நாங்க வேண்டான்னு சொன்னோம். ஆனா அவன் பிடிவாதமா மிலிட்ரிக்கு தான் போவேன்னு சொல்லி சேர்ந்தான். அதுக்கு பிறகு ஆளே மாறிட்டான். எங்க மேல வச்ச பாசத்துக்கு ஒரு குறையும் இல்லதான். ஆனாலும் அவனுக்குள்ள ஒரு மிலிட்ரி மேன் வரப்பு வந்துருச்சு. நல்லா பேசுவானே தவிர ரொம்ப மனசு விட்டு யோசிக்க மாட்டான். அவனுக்கு ஒரு கல்யாணத்தை பண்ணி பார்க்கணும்னு தான் ரொம்ப நாளா என்னோட ஆசை. அதை நீ வந்து நிறைவேத்திட்ட. என்னதான் அப்பா அம்மா அண்ணன் குடும்பம்னு எங்க மேல அவனுக்கு பாசம் இருந்தாலும் அவனுக்கும் வாழ்க்கையில தனிப்பட்ட பிடிப்பு வேணும்னு நான் நினைச்சேன். அது இப்ப அவனுக்கு கிடைச்சது எனக்கு ரொம்ப சந்தோஷம். இப்ப என் மனசுல எந்த குறையும் இல்லை. ஆனாலும் அவன் கிளம்ப இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குன்னதும் தன்னால கண்ணீர் வருது என்று சேலை முந்தானையால் கண்ணீரை துடைத்துக் கொண்டு சொன்னார். அவளுக்கும் அவர் மனநிலை புரிந்தது. அவளும் கூட அதே நிலையில்தான் இருந்தாள். சொல்லப்போனால் அவர் கண்ணீர் விட்டுவிட்டார். அவள் கண்ணீரை வரவிடக்கூடாது என்று போராடி கொண்டிருந்தாள். கணவன் கிளம்பும்போது அழக்கூடாது என்ற வைராகியத்தை அவளுள் வரவைத்துக் கொண்டாள். நேரம் செல்ல மாலை மணிவர்மன் கிளம்பும் நேரமும் வந்தது. மகேஸ்வரனும் இந்துமதியும் வேலை முடிந்து வந்திருக்க மகேஸ்வரன் தான் தம்பியை ரயில் ஏற்றிவிட செல்வதாக இருந்தான். மற்றவர்களிடம் சொல்லிக் கொள்ளும் முன் மனைவியை தனியாக அழைத்து சென்ற மணிவர்மன் மனைவியை இறுக்கமாக அணைத்துக் கொண்டான். அவளும் அவன் அணைப்பில் அப்படியே நிற்க அவளின் முகத்தை நிமிர்த்தியவன், கவனம்தானா, பார்த்திருந்துக்கோ. உனக்கு இந்த வீடு புது சூழல். கல்யாணம் ஆகி மூணே நாள்ல இங்க விட்டுட்டு கிளம்புறேன். அப்பா அம்மா மட்டும் இல்ல, மகேஷும் அண்ணியும் கூட உன்னை நல்லா பார்த்துப்பாங்க. ஆனாலும் நான் உன் கூட இருக்கிறது மாதிரி வராதுன்னு தெரியும். இருந்தாலும் எனக்கு வேற வழி இல்லை. நாம இதை கடந்து வந்துதான் ஆகணும். நீ எப்படி சமாளிக்க போறேன்னு தெரில. எல்லாரும் உனக்கு சப்போர்ட்டா இருக்கும் போது நீ சமாளிச்சுடுவேன்னு நம்புறேன். சமாளிச்சிருவ தானே என்று மென்மையாக கேட்டான். அவள் ஆமாம் என்று தலையசைக்க, குட் என்றவள் இதழில் அழுத்தமாக இதழ் பதித்தான். அவன் இதழ்களை பிரிக்க விடாமல் அவள் அழுத்தமாக பிடித்துக்கொண்டு கசிய காத்திருந்த கண்ணீரை உள்ளிழுத்துக் கொண்டாள். மெல்ல அவளை தன்னிடமிருந்து பிரித்து, தனாமா. அவன் உயிர் உருக அழைக்க அதற்கு மேல் முடியாமல் அவன் மார்பில் சாய்ந்தே கண்ணீர் உகுத்தாள் கீர்த்தனா. கணவன் முன் அழுதுவிடக்கூடாது என்ற அவளின் வைராகியமெல்லாம் அந்த நொடி சுக்கு நூறாக உடைந்து போனது. தனா, தனாமா. அழைத்தவனுக்கும் குரல் கரகரத்ததோ தன்னை இறுக்கமாக காட்டிக்கொள்ள முயலும் அந்த ஆண்மகனும் கூட அந்த நொடி சராசரி கணவனாகியிருந்தான். என்னடி இப்படி அலற? இவ்ளோ நேரம் அழாம சமத்தாதானே இருந்த? தன் மார்பில் புதைந்து அழுதவளை தன்னிடம் இருந்து பிரித்து முயன்ற குரலில் கடுமையை கொண்டு வந்து அதட்டினான். நீங்க ஏன் தனாமா சொன்னீங்க? அதான் அழுக வந்துருச்சு. நீங்க தான் காரணம். அவள் வேகமாக கண்களை துடைத்துக் கொண்டு சொல்ல அவனுக்கு புன்னகை வந்தது. நம்பிட்ட நக்கலாக சொன்னவன், சரி நான் கிளம்புறேன் என்றான். நானும் உங்க கூட ஸ்டேஷன் வரைக்கும் வரேன்.
நோ, அங்க வந்து நீ அழுதா நல்லா இருக்காது, நீ வீட்ல இரு என்றவனின் கன்னத்தை கடிப்பது போல வந்தவள் சட்டென்று இதழ் பதைத்தாள். அவன் வழக்கம் போல அவளின் கன்னத்தை தட்டி சிரிக்க அவனின் அந்த சிரித்த முகத்தை கண்களில் வாங்கி மனதில் நிரப்பிக் கொண்டாள் கீர்த்தனா. மனைவியுடன் கூடத்திற்கு வந்தவன் அப்பா, அம்மா, அண்ணி மட்டும் இல்லாது அவனை வழி அனுப்ப வந்திருந்த மாமனார் மாமியாரிடமும் முறையாக சொல்லிக்கொண்டு காரில் ஏறியவன் மனைவியின் முகம் பார்த்தான். அழுகையை அடக்கிக் கொண்டு உதட்டை வலுக்கட்டாயமாக இழுத்து சிரித்தபடி கையசைத்தாள் கீர்த்தனா. மனைவியின் புன்னகையை பார்த்த திருப்தியுடன் இராணுவத்திற்கு கிளம்பி சென்றான் மணிவர்மன்.